தமிழ்நாட்டில் ஏராளமான மாணவர்கள் வெளிநாட்டில் மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு இங்கு வருகிறார்கள். அவர்கள் உடனடியாக பயிற்சி மருத்துவத்தை மேற்கொள்ளாத வகையில் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் மிகவும் காலதாமதம் செய்கிறது. இது கடுமையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டில் மருத்துவர்களில் உள்ள இடங்களில், பயிற்சி மருத்துவ இடங்களில் 20 விழுக்காடு அளவிற்கான இடங்களை கூடுதலாக ஒதுக்கி அதில் வெளிநாட்டிலிருந்து படித்துவிட்டு வரக்கூடிய பயிற்சி மருத்துவர்களுக்கு பயிற்சி மருத்துவம் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். தற்பொழுது 7.5 விழுக்காடு மட்டுமே வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் 2022ஆம் ஆண்டு இந்த இடங்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ 20 விழுக்காடு அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஒன்றிய அரசு வைத்திருக்கின்றார். எனவே உடனடியாக ஒன்றிய அரசும் தேசிய மருத்துவ ஆணையமும் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியிலும் இருக்கக்கூடிய பயிற்சி மருத்துவ இடங்களில் 20 விழுக்காடு இடங்களுக்கு 20 விழுக்காடு அளவிற்கான இடங்களை கூடுதலாக ஒதுக்கி அதை வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரிகள் பயிற்சி மருத்துவர்களை மருத்துவத்தை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரியிலும் ஏற்கனவே ஒரு பயிற்சி மருத்துவத்தை மேற்கொண்டு வந்தார்கள். தற்பொழுது அதை நிறுத்தி வைத்துள்ளனர். எனவே மீண்டும் அந்த 11 அரசு மருத்துவக் கல்லூரியிலும் பயிற்சி மருத்துவத்தை மேற்கொள்ள உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதே போல மாவட்ட மருத்துவமனைகளிலும் இந்த வெளிநாட்டு பட்டதாரி மருத்துவ பட்டதாரிகள் பயிற்சி மருத்துவத்தை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை உடனடியாக மீண்டும் எடுத்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு மருத்துவக் கவுன்சில் நிலவக்கூடிய பல்வேறு முறைகேடுகளை தடுப்பதற்கும் அவர்கள் தொடர்ந்து பாரபட்ச போக்கோடு செயல்படுவதை தடுப்பதற்கும் தமிழ்நாடு சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கையை நாங்கள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து மிக முக்கியமாக இந்த மாணவர்களுக்கு பயிற்சி மருத்துவம் மேற்கொள்கின்ற பொழுது அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் அவர்களுக்கு விடுதி வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாணவர்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய, வெளிநாட்டில் படிக்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை சரி செய்வதற்கு மாநில அளவிலும் தேசிய அளவிலும் அவர்கள் உதவி மையங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலும் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நாளை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை, அதாவது 6/1/2026 காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை சென்னை எழும்பூர் ருக்மணி லட்சுமி சாலையில் உள்ள ராஜரத்தினம் விளையாட்டரங்கு அருகில் உண்ணாநிலை அறப்போராட்டம் மேற்கொள்ள இருக்கின்றோம். சமூக சமத்துவ டாக்டர் சங்கமும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கம் வெளிநாட்டு பிரிவும் இணைந்து இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறது. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாக தோழர் முத்தரசன் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக ஆறுமுக நயினார் அவர்களும், காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அந்த கட்சியுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அந்த கட்சியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களும் கலந்து கொண்டு அந்த உண்ணாநிலை போராட்டத்திலே கோரிக்கையை விளக்கி அவர்கள் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.